ஆ கிராஸ் பண்ணிக்கோங்க. ஹைவேஸ் கிருஷ்ணகிரி கிருஷ்ணகிரி டேம் வந்திருக்கோம். இதுதான் டேமுக்கு போகிற வழி. எல்லா பக்கமும் மலை. என்னம்மா என்ன என்ன சொல்கிறாங்க? ரோடு பார்த்து வாங்கன்னு சொல்கிறாங்களா? எல்லா பக்கமும் மலை இருக்குது. டேமுக்கு போகிறோம். இந்த வழியில் பார்த்தீங்கன்னா இது ஏதோ ஒரு ஊருக்கு போகுது. எந்த ஊருக்கு போகுதுன்னு தெரியல. K R P dam, K R P dam செல்லும் வழி. வாங்கக்கா.
இங்க வந்து குன்று வீர ஆஞ்சநேயர் ஆலயம் இருக்கா?
என்னக்கா உள்ளையா? படிங்க படிங்க.
ஸ்ரீ குன்று வீர ஆஞ்சநேயர் ஆலயம்.
ஸ்ரீ ஸ்ரீகுந்த் ஆஞ்சநேயர் ஆலயம். ஓகே ஓகே அக்கா.
டேம் வந்து இந்த இடத்துல இருக்கு.
ஆ அக்கா தனியாக போகிறோங்க.
ஓ, கை காட்டினாரு கிட்ட போனாரு.
ஹைவேஸ் டேம்குள்ளே வந்துட்டோம். கேஆர்பி டேம், கிருஷ்ணகிரி மாவட்டம். இந்த இடத்துல பாருங்க, வந்தால் ஜாலியாக உட்காந்து பேசலாம். நல்லா கல்லெல்லாம் போட்டிருக்காங்க. பெரிய பெரிய மரங்கள் இருக்குது. டேம் வந்து இனிதே வரவேற்கிறது. என்னாச்சு? ஆ இந்த பக்கம் ஒரு பெரிய சிலை இருக்குது, வீரன் சிலை. அதோ பாருங்க. எந்த பக்கம் போகலாம்?
அப்படியும் போகலாம், இப்படியும் போகலாம்.
இப்படி போகலாமா?
ஆ, அந்த சிலையை அப்படியே.
ஆ அப்புறம் இங்கே ஒரு பில்லர் இருக்குது. இந்த பில்லரில் இந்த டேமை பற்றினது ஏதோ கல்வெட்டில் செதுக்கி வச்சுருக்காங்க. பெரிய பெரிய மரங்கள் ஆள் போல் தழைத்து நிற்கிறது. கிருஷ்ணகிரி வந்தீங்கன்னா இந்த கேஆர்பி டேம் வாங்க, சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. தண்ணி இருக்கா இல்லையான்னு தெரியல, கிட்ட போயிட்டு பார்த்துட்டு சொல்கிறோம். இதுதான் இந்த தண்ணி நிறைஞ்சி வெளியில் வர வாயில். இந்த இடம் தான் பார்த்தீங்கன்னா டேம்லேருந்து தண்ணி வெளியேற்றுற இடம் இது. அப்படியே பாருங்கள், தண்ணி லைட்டாக வந்துட்டுருக்கு. உள்ளே எந்த அளவுக்கு தண்ணி இருக்குன்னு தெரியல, லைட்டாக தண்ணி வந்துட்டுருக்கு. இந்த காவாயில் அப்படியே தண்ணி போயிட்டுருக்கு. இந்த காவாய் எந்த வழியாக போகுதுன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே போயிட்டு கொஞ்சம் தூரம் இங்கேருந்து ஒரு ஆஃப் கிலோமீட்டருக்கு அப்புறம் ஒரு ரெண்டு மூணு வழியாக பிரியுது. பிரிஞ்சு எங்கள் ட்ரைனிங் சென்டர் வழியாக ஒரு காவா போகுது. அதுலேயும் இந்த தண்ணி போயிட்டுருக்கு. சூப்பராக இருக்குது பாருங்கள். இங்கே குளிக்கிறதுக்கு அலோடு இருக்கா என்னன்னு தெரியல. சப்போஸ் டூர் வந்தால் குளிக்கிறதுக்கு அலோடு இருந்தால் இந்த இடத்துல கூட குளிக்கலாம். மலையெல்லாம் சூப்பராக இருக்குது.
இந்த ரோட்டில் அப்படியே நேராக போனால் அங்கே ஏதாவது வீடு இருக்குமா என்னன்றது தெரியல. நாங்கள் அவ்வளோ தூரம் போகல, டைம் ஆகிடுச்சி. அதனால் நாங்கள் இப்படியே ரிட்டன் ஆகுறோம். இவங்க தான் நாங்கள் காஞ்சிபுரம், எங்கள் காஞ்சிபுரம் மாவட்டத்தோட பில்லர் குணாக்கா. ஹாய் சொல்லுங்கக்கா.
ஹாய்.
இவங்க தான் குணாக்கா. ட்ரைனிங் வந்திருக்கோம். ட்ரைனிங்லேருந்து கிடைச்ச வாய்ப்பை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நாங்கள் காலையிலே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கேஆர்பி டேமை பார்க்குறதுக்கு வந்துட்டோம். ஹைவேஸ் தண்ணி வந்து இப்போது டேமில் கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் இந்த சின்னதாக இருக்கிற வாயிலில் மட்டும் தண்ணி வருது பாருங்கள். ஆனாலும் இதுவும் பார்க்க சூப்பராக இருக்குது. டேம் ஃபுல்லாக நிறைஞ்சிருந்தால் இந்த எல்லா வழியிலையும் எல்லா கேட்லேயும் திறந்து விடுவாங்க. மேலே போயிட்டு பார்க்குறதுக்கு அலோடு இல்லைங்களாம். அதனால் கீழே இருந்தே பார்க்குறோம். அதான் டேம் மேலே போனால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பக்கம் வியூலாம் சூப்பராக இருக்கும், தண்ணி இருக்கிற ப காட்சியெல்லாம் பார்க்குறதுக்கு. ஆனால் விட மாட்டேங்கிறாங்களே. ஹைவேஸ் இந்த இடம் பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கேஆர்பி டேமோட பார்க் இருக்குது. இந்த பார்க்குக்குள்ளே போனால் மான்லாம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க, போயிட்டு பார்க்குறோம். அடுத்தது மீன் குழம்பெல்லாம் கிடைக்குமா? அறுபது ரூபாய் எழுபது ரூபாய்க்கே சாதம் மீன் எல்லாமே தருவாங்க. இது பாருங்கள், நந்தியோட நந்தி தீர்த்தம். இங்கே ஒரு கோவில் இருக்குது, மார்கண்டேஸ்வரர் திருக்கோவில். இதில் நந்தி தீர்த்தம் வந்து கொட்டுது. ஹாய் வியூவர்ஸ், பாருங்கள், இவங்க எல்லாருமே இங்கே வேலை செய்கிறவங்க. எங்கள் அக்கா குணா அக்கா வந்து எல்லாரு கூடயும் ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அதுக்காக ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கோம். கேஆர்பியோட பார்க், இந்த பார்க்கு செம சூப்பராக இருக்குது பார்க்கு. நாங்கள் காலையிலே வந்திருக்கோம், விசிட்டிங் ஹவர்ஸில் வரல, ட்ரைனிங் சென்டருக்கு போகணும் அப்படிங்கிறதுனால சீக்கிரமாக வந்துட்டோம். அதனால் இங்கே வந்து மக்கள் நடமாட்டம் கம்மியாக இருக்குது. எட்டு மணிக்கு மேலே விசிட்டிங் ஹவர்ஸ் இருக்குங்களாம். காலையில் எட்டு மணிலேருந்து ஈவினிங் அஞ்சு மணி வரைக்கும் விசிட்டிங் ஹவர்ஸ் இருக்குது, வரலாம். பூங்கா ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த மரம்லாம் பாருங்கள், சூப்பராக கட் பண்ணி விட்டுருக்காங்க. குழந்தைங்க விளையாடுறதுக்கு அவங்களுக்கான அந்த சர்க்கிள், ஏற்றம் இறக்கம் அதெல்லாம் இருக்குது. குழந்தைங்க வந்தால் குழந்தைங்க நல்லா என்ஜாய் பண்ணலாம். பெரியவங்க வந்தாலும் நல்லா அழகாக இந்த மாதிரி மரத்துக்கு கீழே கல்லெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க, உட்காரலாம், சாப்பிட்லாம். வேலை வெட்டி இல்லாதவங்க வந்தாங்கன்னா நல்லா படுத்துன்னு தூங்கலாம். எல்லாத்துக்கும் இடம் நல்லா சூப்பராக இருக்குது.
இங்கே பாருங்கள், பூங்கா, அல்லி பூங்கா, சாரி அல்லி குளம். நேச்சர் தான். தண்ணி மட்டும் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இங்கே வந்து எங்குள்ள பெண்கள், அடேங்கப்பா, கிட்டத்தட்ட ஒரு எட்டு பெண்கள் கோல் அடிக்கிறாங்க பாருங்கள். தெரியுதுங்களா? கோலாட்டம். அந்த காலத்துலேயே ட்ரெஸ் எல்லாம் சுடிதார் போட்டிருக்காங்க, சாரி கட்டிகிட்ருக்காங்க. சூப்பராக இருக்குது. ஓ, உள்ள கிருஷ்ணர் இருக்கார். சரவண பொய்கையில் நீராடி, அந்த பாடல் வந்து முருகருக்காக பாடப்பட்டது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் இருக்கார் உள்ள. கிருஷ்ணர் புல்லாங்குழல் வாசிக்கிறார். பெண்கள்லாம் சுற்றி கோலாட்டம் அடித்து பாட்டு பாடுறாங்க.
கார்த்திகை பெண்.
இந்த வழியாக பார்த்தீங்கன்னா இந்த கிருஷ்ணர் கிருஷ்ணரோட குளத்துலேருந்து அப்படியே தண்ணி போயிட்டுருக்கு. போகிற மாதிரி ஒரு செட்டப் வச்சுருக்காங்க. நல்லாயிருக்கு, செம சூப்பராக இருக்குது. மைசூரில் இந்த மாதிரி ஒரு வியூஸ் கிடைக்கும்னு பார்த்தோம் நாங்கள் போயிருந்தப்போ. ஆனால் அங்கே வந்து கிடைக்கல. ஆனால் இங்கே ரொம்ப நல்லாயிருக்கு. டூர் வரவங்க கண்டிப்பாக இந்த கேஆர்பி டேம் வாங்க, செமையாக இருக்குது. இந்த பக்கம் மலையை பாருங்கள், அப்படியே வானத்தை தொட்டுட்டு இருக்கிற மாதிரி இருக்குங்க இந்த டேமில் இருக்கிற மலை. காலையிலேயே இந்த மாதிரி இயற்கை காட்சியெல்லாம் ரசிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு, பீஸ்ஃபுல்லாக இருக்குது. ஹைவேஸ் ஒரு வழியாக வந்துட்டோம், மேலே டேமுக்கு வந்துட்டோம். பாருங்கள், பெரிய டேம், நல்ல வியூ சூப்பராக இருக்குது. இந்த பக்கம் பாருங்கள், ஒரு மூணு மலை சென்டராக இருக்குது அந்த இடத்துல. அது ஏதோ ஒரு வித்தியாசமாக அழகாக தெரியுது. அடுத்தது எங்கே பார்த்தீங்கன்னா உள்ளே ஒரு இந்த தண்ணிக்குள்ளே டேமுக்குள்ளே ஒரு வீடு மாதிரி வச்சுருக்காங்க. ரெண்டு ஷெட்டு போட்டு ரெண்டு வீடு மாதிரி இருக்குது. அந்த இடத்துல சுற்றி பார்த்தீங்கன்னா ஏதோ கரை வச்சுருக்க மாதிரி, ஹார்பரில் இருக்க மாதிரி இருக்குது. ரொம்ப நல்லாயிருக்கு. ஒரு வழியாக பார்க் இருந்தது. அங்கே நே நேராக தண்ணி கொட்டுற இடத்துலேருந்து வர்றதுக்கு அலோடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. பார்க் இருந்தது. அந்த பார்க் வழியாக வந்தால் இங்கே மேலே டேமுக்கு வர்றதுக்கான வழி இருக்குது. அந்த வழியாக வந்து தான் இப்போ நாங்கள் டேமுக்கு வந்திருக்கோம். செமையாக இருக்குது. இந்த பக்கம் பாருங்கள், மலையை பாருங்கள். அப்படியே இப்படி பார்த்தீங்கன்னா பார்க்கு, இதுதான் பார்க்கு. செம சூப்பராக இருக்குது. கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் பிளேஸ்க்கு வரணும்னா இந்த கேஆர்பி டேம் வந்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பசுமை நிறைந்த காட்சிகள். மேலே ஏறி வந்ததில் மூச்சு வாங்குது எங்களுக்கு. தண்ணி பார்த்தீங்களா? தண்ணி நிறைய தான் இருக்குது. நிறையனா ஓரளவுக்கு நிறைய இருக்குது. நிறைய இதுக்கு மேலே வந்தால் தண்ணி வந்து அந்த ஏழு கேட்லேயும் திறந்து விடுவாங்க போல். சூப்பராக இருக்குது. காற்று ரொம்ப நல்லா வருது. குணாக்கா வந்து மெய் மறந்து ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
பாருங்க, அமைதியான நதியினிலே ஓடம் ஓடம், அளவில்லாத வெள்ளம் வந்தால் ஆடும். சிவாஜி கணேசன், தேவிகா சூப்பராக ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த பாட்டு ஞாபகத்துக்கு வருது. இங்கே இந்த சைடில் பார்த்தீங்கன்னா தூரமாக பாருங்கள், ஜூம் பண்ணி காட்டுறேன். அங்கே வந்து சின்ன சின்ன கிராமங்கள் இருக்குது. ஏதோ ஒரு ஒரு ரெண்டு இடத்துல பார்த்தீங்கன்னா வீடுகள்லாம் இருக்குது. அவங்க நல்லா இயற்கையோட இயற்கை ரசிச்சுட்டே வளராங்க. அந்த மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும். ஹைவேஸ் டேம் பார்த்தாச்சு, கீழே இறங்குறோம். இதுதான் பார்த்தீங்கன்னா பார்க்கு. செம சூப்பராக இருக்குது. திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருக்கணும் போல் இருக்குது. குணாக்கா பார்த்தீங்களா எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இறங்கிட்டாங்க. இந்த மாதிரி சிங்கிளாக வராமல் இந்த மாதிரி இடத்துக்குலாம் லவ்வர்ஸோடு வந்தால் சூப்பராக இருக்கும். ஃபேமிலியாக வந்தால் சூப்பராக இருக்கும். இங்கே பார்த்தீங்களா, இவங்க தான் அம்மா. இவங்களோட சைல்டு இவங்களாம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு சைல்டு. இதில் அஞ்சில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேர் ரொம்ப வீக்காக இருக்காங்க. ஒரு மூணு பேர் நல்லா ஹெல்த்தியாக இருக்காங்க. சுற்றுறாங்க அவங்க அம்மா பின்னாடியே பால் குடிக்கிறதுக்கு. ஹாய் வேஸ், இங்கே பாருங்கள், இந்த பார்க்கில் மான் இருக்குது.
ஏய், இது அழகா இருக்கு.
ரொம்ப ஏக்கத்தோட ஃபீலிங்கோடு பார்க்குறாரு அவர். எங்களை யாராவது இங்கேருந்து காப்பாற்றுங்களேன், வந்து வந்து எங்களை வேடிக்கை பார்க்குறீங்க, ஃபோட்டோ எடுக்கிறீங்க, எங்களை யாரும் காப்பாற்ற மாட்டீங்களே அப்படின்னு கேட்குறாரு இவர். பாருங்கள், போஸ்ட் கொடுக்குறாரு பாருங்கள். அங்கே ஒரு மான் இருக்குது, அதுவும் கொஞ்சம் ஃபீலிங்கோடு தான் நிற்கிதுன்னு நினைக்கிறேன். எல்லாம் அடைச்சி வச்சுருக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு ஃப்ரீடம் இல்லாமல் இருக்கிறதா அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. இதுதான் மான் பார்க்கு. அங்கே ஒரு பெரிய மான் இருக்குது, கொம்பு இதை பாருங்கள், தெரியுது பாருங்கள், ரெண்டு கிளை பெரிய பெரிய கிளையாக இருக்குது கொம்பு மான். அவர் அந்த பக்கம் போனால் தெ தெரியவார் போல். நிறைய மான் இருக்குது அந்த பக்கம். அந்த பக்கம் செமி இந்த இடத்துல பார்த்தீங்களா மான் பார்க். இது மான் பார்க்குக்குள்ளே ரெண்டு வேலி அமைச்சிருக்காங்க. மான் வந்து நிறைய இருக்குது, அதிகப்படியான மான்கள் இருக்குது. எல்லாமே கிளை மான், கொம்பு மான், கொம்பு நிறைய பெருசு பெருசாக வச்சிட்ருக்கு. இங்கே பாருங்கள், ஒரு கூட்டமே இருக்குது, மான் பட்டாளமே இருக்குது. அந்த சைடு போயிட்டு பார்த்தா கொஞ்சம் நல்லா தெரியும். டைம் இல்லாதனால நாங்கள் தூரத்துலேருந்தே எடுக்கிறோம். ஓகே, மணி எட்டு மணி ஆயிடுச்சு, எட்டேகால் ஆயிடுச்சு. எல்லாருமே வந்துட்டுருக்காங்க டூரிஸ்ட் பிளேஸ்க்கு. இங்கே வரவங்க வந்தீங்கன்னா சாப்பாடெலாம் மீன் பார்த்திங்கன்னா ரொம்ப குறைந்த விலைக்கே கிடைக்கிது. அறுபத்தஞ்சு ரூபா எழுபது ரூபாய்க்கே மீன் சாப்பாடெலாம் கிடைக்கிது. அழகாக வாங்கி சாப்பிட்லாம். மீன் வந்து போதும் போதுன்ற அளவுக்கு சாப்பிட்லாம். நீங்கள் நூறு கிராம் கேட்டிங்கன்னா அவங்க ஒரு நூற்றி எண்பது கிராமாவே தருவாங்க. ஃப்ரை மீன், அப்புறம் குழம்பு மீன் தருவாங்க. எல்லாமே சாப்பிட்டுக்கலாம்.
சூப்பராக இருக்குது. Okay, thank you, bye bye. ஒன்றானது நம் ஜாதகம், ஓயாதது உன் ஞாபகம். டேம்லேருந்து தண்ணி வெளியே வர வழி இது. தண்ணி வந்துட்டுருக்கு. இந்த வியூஸ்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. அப்படியே இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த வழியாக போயிட்டு இப்படி இந்த ஆற்று வழியாக போயிட்டு கடந்து அங்கே இருக்கிற ஊருங்களுக்கு விவசாயத்திற்கு இந்த நீர் செல்கிறது.